டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன தேவைப்படுதோ எல்லாத்துக்கும் அலைஞ்சிட்டு தான் இருக்கிறாரு தன்னை ஒரு வருஷமாக போயிட்டு இருக்காரு என்ன பிரச்சனை கோர்ட் அதாவது தவறு சொல்லியாச்சு விசாரணை நடந்து கொடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க கோர்ட் முடிவு பண்ணட்டும் காவல்துறை முடிவு பண்ணட்டோம் கோர்ட்டு வந்து இதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அந்த தவறை நாங்கள் ஏற்றுக்கிட்டு அதில் மாற்றம் கொண்டு வரதுக்கு தயார்னு சொல்லி எங்கள் எம்பி பேட்டி கொடுத்துட்டு தான் உள்ளே போயிருக்காரு அதுக்கு இடையில யூடியூப்பில் போட்டோம் ஃபேஸ்புக்கில் போட்டு எதுக்கு அவதூறு செய்யணும் இந்த அவதூறு செய்கிறவங்க மேலே ஏன் நடவடிக்கை இருக்கல யார் அவர் எது போலீஸ் ஆளா

அந்த பணம் கொடுக்குறவர உங்க இல்லைங்களா எப்படி பணம் தர முடியும் விசாரிந்துட்டு எல்லா இடத்துலையும் கட்டுப்பட்டு நிற்கிறாரு நம்ம அந்த விசாரி உடனடியாக ஒரு விஷயம் மக்களுக்கு ஒரு விஷயம் தீவு சொல்லுங்கன்னு சொல்றோம் பணமே போடலை சார் நாங்க ஒரு பர்ச்சேஸ் பண்ணிருக்கிறோம் அந்த பர்ச்சேஸ் பண்ணா தப்புகளோட கட்டுறோம் பிஎஸ்சி கட்டிக்கிறோம் என்ன சார் அவங்க ஜிஎஸ்சியோட ரைட்லேயே கற்றுக்கிட்டாங்க அந்த ஃபுட்டு எந்த தயாராகும் அங்கே எந்த தயாராகி வாங்குறதுலருந்து எல்லா டிரையிலையும் நாங்கள் கேட்டால் ஆர்டர் கம்பு தன்னோடய ஒர்க் கடைக்கு என்ன

நீங்க நாற்பது ரூபாய் எடுத்துக்கோ கட்டாயம் கிடையாது சாப்பிடும் இல்லையா வச்சுக்கோ எனக்கு வருமானம் வரது நான் வரதுன்னு சொல்றாங்க கரெக்டாக தான் ரன் ஆயிட்டு இருந்து கரெக்டா தான் கொடுத்துட்டு இருந்தாரு அது மட்டும் இல்லை சார் இவங்க எம்எல்எம் சொல்றாங்க கண்டிப்பாக எம்எல்ஏ இது ஒரு விளம்பரத்துறையும் வர்த்தகத்துறை இணைந்த ஒரு ஸ்கீம் கிட்டத்தட்ட ஒரு கோடி கஸ்டமர் உள்ள வந்துட்டாங்கன்னா இன்னைக்கு கர்நாடிக் தர கஸ்டமர்ஸ் தானே இந்த கஸ்டமர்ஸ் உள்ள வந்துட்டாங்கன்னா இந்த பிசினஸ் வேற லெவலில் போக போகுது இன்னைக்கு முதலீடுகள் இருக்குன்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு போக அரசு பட் இங்க தேசிய முதலாளியா அவர் நிற்கிறாரு ஏன் கார் போயிட்டோம் அரசாங்கம் இதுக்கு வந்து எதிராக நிற்கிறாங்கிறத எங்களோட கேள்வி உள்நாட்டு சந்தையில தேசிய முதலாளிகள் ஆதரிக்க வேண்டிய அரசு ஏச வெளியிலிருந்து மக்கள் இருக்காங்க மக்கள் வந்து நிற்கிறாங்க சீக்கிரமா இந்த விசாரணை முடிச்சுட்டு நடத்தின